ஒசூரில் படித்த பட்டதாரி பெண் ஒருவர் மகளிரை மட்டுமே கொண்டு லட்சக்கணக்கான ரோஜா மலர்களை உற்பத்தி செய்து வரும் நிலையில் காதலர் தினத்தை ஒட்டி இணைய வழி வர்த்தகத்தில் படும் ஜோராக விற்பனை செய்து தடம் பதித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், தளி, கெலமங்கலம், பேரிகை, பாகலூர் உள்ளிட்ட பகுதிகளில் குளிர்ந்த சீதோசன நிலை மற்றும் நல்ல மண் வளம் இருப்பதால் இப்பகுதிகளில் அதிகளவில் மலர் சாகுபடி செய்யப்படுகிறது. குறிப்பாக இப்பகுதிகளில் விளையும் ரோஜா மலர்கள் அதிகளவில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது வழக்கம். இதனால் ஒசூர் விவசாயிகள் சுமார் 4000 ஏக்கர் பரப்பளவில் பசுமை குடில்கள் அமைத்து ரோஜா மலர்களை சாகுபடி செய்து வருகின்றனர். தாஜ்மஹால், நோப்ளஸ், கோல்டு ஸ்டிக்கர், அவலஞ்சர், ஃபெர்னியர் உள்ளிட்ட 22 வகையான ரோஜா மலர்கள் இப்பகுதிகளில் சாகுபடி செய்யப்படுகிறது. ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு ரோஜா மலர்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இருந்தாலும் காதலர் தின கொண்டாட்டத்திற்கு என பிரத்யேகமாக ரோஜா மலர்களை ஏற்றுமதி செய்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக சாகுபடி பரப்பு குறைந்தாலும் விமான கட்டணம் அதிகரித்திருப்பதாலும் ஒசூரில் இருந்து ரோஜா ஏற்றுமதி குறைந்தது. ஆனால் தடைகள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கும் நோக்கில் ஒசூர் அடுத்த சாரக்பள்ளி என்னும் கிராமத்தை சேர்ந்த பயோடெக் பட்டப்படிப்பு முடித்துள்ள பட்டதாரி பெண்ணான மஞ்சுளா பிரதீப் என்பவர் ரோஜா மலர்களை சாகுபடி செய்து வருகிறார். ரோஜா மலர் உற்பத்தியில் பெரும்பாலும் ஆண்களே ஈடுபட்டு வரும் நிலையில் மொத்தமாக மகளிரை மட்டுமே கொண்டு ரோஜா மலர்களை உற்பத்தி செய்யும் மஞ்சுளா நாடு முழுவதும் அதனை ஏற்றுமதி செய்து வருகிறார். குறிப்பாக இந்த வாரம் காதலர் தினத்தை ஒட்டி இணைய வழி வர்த்தகத்தில் தாஜ்மஹால் ரோஜாவிற்கு மவுசு அதிகரிப்பதால் ஒசூரில் இருந்து தினமும் சுமார் 10 லட்சம் மலர்கள் இந்த மகளிர் குழுவால் அனுப்பி வைக்கப்படுகிறது. பட்டதாரி பெண் ஒருவர் மகளிருடன் இணைந்து விவசாயத்தில் லாபம் ஈட்டி பலருக்கும் முன் உதாரணமாக இருந்து வருவது அப்பகுதியில் பாராட்டுகளை பெற்றுள்ளது.
Rose 4 ஏக்கருக்கு நாங்கள் பிளான்டிங் பண்ணியிருக்கோம். அண்ட் நான் எங்கள் மேலே எங்கள் அண்ணா பிரசாந்த் குமார் அவரும் 2 பேரும் ஜாயிண்ட்ல சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே மொத்தமாக 16 லேபர்ஸ் வேலை செய்கிறாங்க. அதில் 14 பேர் லேடிஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 14 பேருக்கு நாங்கள் ஜாப் கொடுத்து இந்த ப்ரொஃபஷனில் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் Valentine's Day கிட்ட வந்ததுனால ரொம்ப ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு மார்க்கெட்டில். இந்த 2025 to 2026 முகூர்த்தமும் கிட்ட இருக்குது. அண்ட் ப்ளஸ் Valentine's Day இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ரேட் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது.